அனைவருக்கும் வணக்கம். வெயிட் லாஸ் பண்றதுல டயட் அண்ட் எக்ஸசைஸையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னு தானே கேக்குறீங்க? நம்மளுடைய மைண்ட் செட் தாங்க. நம்ம நம்மளை பத்தி எப்படி நினைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு செல்ஃப் டவுட் இல்லாம செல்ஃப் லவ், நம்மளை பத்தின நிறைய பாசிட்டிவான எண்ணங்களை நம்ம யோசிக்க யோசிக்க நம்மளுக்கும் நேர்மறையான எண்ணங்களும் சிந்தனைகளும் வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்க உங்களை பத்தி எப்போதுமே நேர்மறையா மட்டுமே சிந்தியுங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வெயிட் லாஸ் ஆரம்பிக்கும் போது என்னால இதெல்லாம் பண்ண முடியுமா, என்னால டயட்லாம் இருக்க முடியுமா, என்னால யோகாலாம் பண்ண முடியுமா, நான் இவ்வளோ வெயிட்டா இருக்கேனே, என்னால சூரிய நமஸ்காரம்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற நிறைய பேர் ஒரு டவுட்டோடையே தான் உங்களுடைய விஷயங்களை வந்து செய்ய ஆரம்பிக்கிறீங்க. டவுட்ஃபுல்லா செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமே சக்சஸ்ஃபுல்லா முடியாதுங்க. ஏன்னா நிறைய பேர் பாசிட்டிவா இருக்கணும், நம்ம நிறைய ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வரணும்னு எதிர்பார்க்கிறோமே தவிர நம்மளோட எண்ணங்களை நம்ம எப்படி வச்சுட்டே இருக்கோம், நெகட்டிவாவே வச்சுக்கிட்டே இருக்கோம். நேர் எதிர்மறையான எண்ணங்களை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிற ரிசல்ட் மட்டும் எப்படி பாசிட்டிவா கிடைக்கும்? நெகட் நினைக்கிறதெல்லாம் நெகட்டிவ், ஆனா கிடைக்கிறது மட்டும் பாசிட்டிவா ஏதாவது பாசிபிளா இருக்கா? இல்ல தானே. ஸோ நீங்க நினைக்கிற விஷயங்களையும் பாசிட்டிவா நினைக்க ஆரம்பி, என்னால இதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டி வேணும். நான் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெர்ஃபெக்ஷன் ஆவேன், நாளான்னைக்கு இன்னும் கொஞ்சம் என்னால் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். என்னோட பிசிக்கல் ஆக்டிவிட்டி, என்னோட எக்ஸசைஸ், என்னோட ஸ்டாமினா, என்னோட ஸ்ட்ரென்த்து, இது எல்லாமே day by day day by day எனக்கான இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்கிறத மூலம் நம்ம நம்ப ஆரம்பிக்கணும். ஏன்னா நேற்றைய விட இன்னைக்கு எனக்கு வலி அதிகமா இருக்கிறதுனால இன்னைக்கு நான் செய்ய மாட்டேன், இந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் தான் நம்மளைய நம்மளோட கோலை ரீச் பண்ண விடாம தடுக்கிற ஒரு விஷயமா நான் அதை பாக்குறேன். ஸோ நீங்க செல்ஃப் லவ்வோட இருக்கும்போது தான், ஏன்னா நம்ம இந்த உலகத்துல நம்மளை விட நம்மளை வேற யாராலையும் அதிகமா நேசிக்க முடியாது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளவு செல்ஃப் லவ் நீங்க கொடுக்குறீங்களோ அப்பதான் மற்றவங்களும் நம்மளை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நம்ம இன்னொருத்தட்ட இருந்து எதிர்பார்க்கிற விஷயத்த நமக்கு நாமளே கொடுக்கும் போதுதான் இன்னொருத்தரும் வந்து அந்த பாசிட்டிவான ஒரு ஜேர்னிக்குள்ள வர ஆரம்பிப்பாங்க. நீங்களே உங்களை பத்தின ஒரு நெகட்டிவிட்டியோட இருக்கும்போது எப்படி நம்ம இன்னும் நிறைய பேரை நம்ம அட்ராக்ட் பண்றது, கரெக்ட் தானே? ஸோ பாசிட்டிவா நினைக்க ஆரம்பிங்க. ஒரு செல்ஃப் லவ்வோட உங்களுடைய ஜேர்னியை நீங்க எங்க ஆரம்பிச்சிருந்தாலும், எந்த விஷயம் நீங்க பண்ணிட்டு இருந்தாலும், எப்படியெல்லாம் நீங்க வெயிட் லாஸ் பண்ணியிருந்தாலும் நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே நீங்க எவ்ரிடே நீங்க இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கிறதா முதல்ல நம்புங்க. நீங்க எந்த டயட் ஃபாலோ பண்றதா இருந்தாலும் இது எனக்கு கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா ஆகுங்கிற நம்பிக்கையோட பண்ண ஆரம்பிங்க. சக்சஸ் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வந்து வெயிட் மிஷின் ஏறி நின்று வெயிட் பார்த்து குறைஞ்சிறது மட்டும் நம்மளோட சக்சஸ் கிடையாது. நேத்தை விட இன்னைக்கு நான் ஃபிட்டா இருக்கேன்னா, இன்னைக்கு விட நாளைக்கு என்னோட ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்காங்கிறது கூட நம்மளுடைய ஃபிட்னஸ் தான். அதே மாதிரி என்னோட பழைய ட்ரெஸ் எனக்கு இப்போ ஃபிட் ஆகுதா, அதுவும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். என்னோட இன்ச்சாஸ் லாஸ் வந்து குறைஞ்சிருக்கா, யாராவது ரெண்டு பேர் நம்மளை பார்த்து பரவாயில்லையே எடை குறைஞ்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்றதும் நமக்கான சக்சஸ் தான். சொல்லும் போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும். அதே ஹாப்பினஸ் நம்ம மிஷின்ல நிற்கும் போது வெயிட்ல மிஷின் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டவுன் ஆக ஆரம்பிப்போம். அந்த இடத்துல நம்ம ஒரு டிமோட்டிவேட் ஆகும். அதுதான் அந்த விஷயம் தான் நம்மளுக்கு தேவையில்லாது. ஏன்னா மிஷின்ல ஏறி நின்று காட்டுறது மட்டும் சக்சஸ் கிடையாது.
நம்ம ஃபிசிக்கலாகவும் நம்மளோட மென்டலி நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸோட இருக்கும், நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கோம், நம்மளோட ஃபிசிக்கலாக நம்மளோட ஸ்டாமினா எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு, நேற்றை விட இன்னைக்கு நான் நிறைய வேலைகள் பண்றேன் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய சக்சஸ் தான். ஸோ வெயிட் லாஸ்ன்னு நீங்க ஜேர்னிக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா டயட் அண்ட் யோகா இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் செல்ஃப் லவ். டவுட்ஃபுல்லா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. டவுட்ஃபுல்லா இருந்தானா அதை பத்தி கத்துக்கிட்டு அதை பத்தின லேர்னிங் இருந்துட்டு அதை பாசிட்டிவா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ உங்களுடைய ஜேர்னியும் சக்சஸ்ஃபுல்லா போக போகும். நன்றி.